ஒன்றுல இருந்து இன்னொன்றை விளங்குற பாருங்க. ஆனா விளங்குறது வந்து பொருத்தமா இருக்கணும். நீங்க பாட்டுக்கு சம்பந்தம் இல்லாததுல, உதாரணமா தங்கத்துல நான் சட்டையை போட்டுக்கிறேன்னு சொல்லக்கூடாது. தங்கத்துல மூக்கு வச்சாங்கல்ல, நான் தங்கத்துல சட்டை போட்டுக்கிறேன். அட சட்டைக்கு மூக்குக்கு ரெண்டு ஒன்னா? எதுக்கு தங்க மூக்கு அனுமதிச்சாங்க? அது சளி உற்பத்தி ஆகும், துர்வாடை வரும், அதுக்கு அனுமதிச்சாங்க. நீ அதை வச்சுக்கிட்டு எப்படிப்பா தங்க சட்டை எப்படி போடுவ? சட்டை போடாட்டி தங்கத்துல துணியில போட்டா அதனால என்ன கெடுதி வந்துரும், தங்கத்துல செஞ்சு போட்டா என்ன அதனால அந்த அதை மாத்தி அமைக்கும் விளங்கணுமா இல்லையா? பொருத்தமா இருக்கணும். இதே மாதிரி ஒரு இதை வந்து சட்டங்களா தத்துவமா சொல்வதை விட உதாரணங்களால் சொன்னால் உங்களுக்கு தெளிவா விளங்கும் இந்த கியாசுங்கிறது. அப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, தங்கப்பல் வைக்கலாம், பல்லு உடைந்தவர்கள் வந்து மாற்று பல்லாக தங்கத்திலிருந்தே ஒரு பல்லு செய்து வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் ஹதீஸில் நேரடியாக இல்லை, மறைமுகமாக இருக்கிறது. அது மூணாவது ஆதாரம் என்று சொல்ல தேவையில்லை, அதுவும் hadhees தான். தங்கத்துல பல்லு வைக்கலாம் என்பது இதுதான் hadhees. ஹதீஸ்ல நேரடி அர்த்தம் ஒண்ணு, அதிலிருந்து சிந்தித்து விளங்குகிற கருத்து ஒண்ணு, ரெண்டுமே அந்த hadhees தான் அடிப்படை. இப்படி கேட்கிறேன், இந்த மூக்குடைய hadhees இல்லாவிட்டால் நீங்க பல்லுக்கு தீர்ப்பு சொல்லியிருக்க முடியுமா? அப்ப அடிப்படை எது? இந்த தீர்ப்பு எதை வச்சு நீங்க வந்தீங்க? அந்த தங்க மூக்கு என்ற ஒரு hadhees மாத்திரம் கிடைத்திருக்காவிட்டால் தங்க அணியக்கூடாது, அதனால தங்க பல்லு வைக்க கூடாதுன்னு நம்ம தீர்ப்பளிச்சிருப்போம். ஒரு அடிப்படையாக அது திகழ்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்மணிக்கு வந்து ஒரு நோய் இருந்தது. என்ன நோய் என்று சொன்னால், இந்த மாத விடாய் இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து நின்றும். 3 நாள், 5 நாள், 7 நாள், 10 நாள், ஒவ்வொருத்தருடைய உடல் அமைப்புக்கு தகுந்தவாறு மாதவிடாய் ஏற்பட்டு நின்றுவிடும். ஒரு பெண்மணிக்கு என்ன பண்ணதுன்னு கேட்டா, 30 நாளும் அந்த ரத்த போக்கு போய்கிட்டே இருக்கிறது. எது மாதவிடாய் எது நோய் என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு. மாதவிடாய்னா அந்த நேரத்தை தொழுவக்கூடாது, மாதவிடாய் நின்ற உடனே தொழுவணும், இப்படி எல்லாம் சட்டங்கள் இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் ரத்த போக்கு இருந்தா அப்ப மாதவிடாய் இதை தொழுவே கூடாது. அப்ப எப்படி இதை எப்படி டிசைட் பண்றது எப்படி அப்படின்னு ஒரு பிரச்சனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்மணிக்கு ஏற்படுகிறது. நபிகள் நாயகத்திட்ட வந்து கேட்கிறாங்க. இப்ப நபிகள் நாயகம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த நோய் வருவதற்கு முன்னால் உனக்கு எத்தனை நாள் மாதவிடாய் வந்துச்சோ அந்த நாளை கணக்கு பண்ணி இதுல வந்து நீனா தீர்மானிச்சுக்க. உதாரணமா ஒரு 7 நாள் மாதவிடாய் வந்துச்சா, இப்பதான் ரத்தப்போக்கு உனக்கு வந்துருச்சா, ஒவ்வொரு மாசத்திலையும் ஏதாச்சும் ஒரு நிர்ணயித்த ஒரு 7 நாள மாதவிடாய்னு முடிவு பண்ணிக்கிட்டு போ. மீதி உள்ள 23 நாள்லையும் அது ரத்தம் போய்கிட்டே இருந்தாலும் பரவாயில்லை, அது நோயின்னு நினைத்து கொண்டு நீ வந்து தொழுதுக்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் போது சேர்த்து சொல்றாங்க, ஆனால் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒழு செய்து கொள். இப்ப லொகருக்கு தொழுதுட்டாங்க, ஒழு செஞ்சுட்டு அசர் வரப்போகுது, ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது, அசருக்கு ஒரு தடவை ஒழு செஞ்சுக்கணும். நமக்கு அப்படி இல்லை, மத்தவங்க அந்த நோய் இல்லாதவங்களுக்கு அப்படி கிடையாது. ஒழு நீங்கவில்லை என்றால் ஒரு நாள் முழுசும் கூட ஒழு செய்யாம இருக்கலாம். லொகருக்கு ஒழு செய்யறோம், நம்மகிட்ட இருந்து சிறுநீர் கழியல, மலங்கழியல, காற்று பிரியல, மறுபடியும் அப்படியே அசர் தொழுதுக்கலாம். மறுபடியும் கை கால் முகத்தை கழுவி ஒழு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரி மகரிபு தொழுவலாம், இஷா தொழுவலாம். ஏதாச்சும் ஏற்பட்டால் தான் அந்த தொழுகையை வந்து ஒழு செய்யறத வந்து நம்ம செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். இப்ப இந்த பெண்மணிக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வந்துகிட்டே இருக்குல்ல, ஒரு தொழுகைக்கு ஒரு தடவை ஒழு லொகருக்கு செஞ்சிரு, அசர் வந்துருச்சுன்னு சொன்னா அது வந்து ஒண்ணு வெளிப்படாட்டாலும் உனக்கு ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அதனால அதுக்கு ஒரு ஒழு செஞ்சுக்க அப்படின்னு சொன்னாங்க. ஒழு செய்யறதுனா தூய்மைப்படுத்திக் கொள்வது. முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இருப்பாங்க, புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி, அது எதுவும் புரியாம போயிடக்கூடாதுல்ல, தூய்மைப்படுத்திக் கொள் என்று சொன்னார்கள். இப்ப நம்ம இது நேரடியாக உள்ள சட்டம். இந்த மாதிரி ஒரு பெண்மணி இப்ப இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இதுதான் சட்டம் இல்லையா? அதே நேரத்தில் வந்து இதுல இருந்து வேற ஒரு சட்டத்தை நமக்கு விளங்க முடியும். எப்படி விளங்க முடியும்? ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுக்கு எப்ப பார்த்தாலும் ஆணோ பெண்ணோ எப்ப பார்த்தாலும் சிறுநீர் கசிஞ்சுக்கிட்டே இருக்கிறது. சுகர் இன்சுலின் சரியா சுரக்கலைன்னு சொன்னா, சுகர் வந்து ரொம்ப முத்தி போச்சுன்னு சொன்னா உடம்பு வந்து இந்த கண்ட்ரோல் பண்றதை இழந்துரும். சிறுநீரகம் சரியா செயல்படலைன்னு சொன்னா அந்த சிறுநீரை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும் இல்லையா? அந்த கண்ட்ரோல் நீங்கிரும். முகத்தை கழுவணும்னு போயிரும், மறுபடியும் முகத்தை கையை மறுபடியும் போயிடும். இவன் தொழுகிறதா என்ன, இவன் இப்படி ஒருத்தர் இருக்கான், இவன் கடமையா இல்லையா தொழுக, இவன் என்ன பண்றது? இப்படி யாருக்காவது காற்று பிரிகிற வியாதி இருக்குதான்னு நம்ம தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்க மாட்டேங்குது. ரசூலுல்லாஹ் காலத்துல இப்படி நடக்கல. நபிகள் நாயகம் காலத்துல எந்த ஒரு ஆணோ எந்த ஒரு பெண்ணோ எனக்கு காத்து போய்கிட்டே இருக்குது என்று கம்ப்ளைண்ட் பண்ணல, எனக்கு சிறுநீர் போய்கிட்டே இருக்குது என்று யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல. அப்ப நம்ம இவனுக்கு என்ன சட்டம் சொல்றது? இப்ப இவனுக்கு ஒரு வழி காட்டணும், இவனுக்கோ இவளுக்கோ என்ன செய்யணும்? இப்ப வழி காட்டணும். நம்ம அந்த hadhees தான் இப்ப எடுப்போம். என்ன எடுப்போம்? ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு, அதுவும் அசுத்தம் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறது, அதுவும் ஆடையில படும்போது அதுவும் நஜீஸா தான் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அப்படி இருந்து கூட ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? தொழுவ அனுமதிச்சாங்க. அதனால இந்த சிறுநீர் என்பது கண்ட்ரோல்ல இருக்குது பாருங்க. அவனுக்கு ஒரு சட்டம், கண்ட்ரோல் பண்ண முடியாதவனுக்கு ஒரு சட்டம். கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுன்னு சொன்னா சிறுநீர் கழிச்சிட்டு வந்து சுத்தப்படுத்தி தொழுவு அப்படின்னு சொல்லுவோம். கண்ட்ரோல் பண்ண முடியல என்று சொன்னா அது வாக்க ஒரு ஓடிக்கிட்டு கிடக்குன்னு நீ பாட்டு தொழுதுகிட்டு, ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே கிடக்கு, நீ ஒரு பக்கம் தொழுதுகிட்டே இருப்பா. அது வெளிப்படுறதுனாலையும் ஒன்றை தொழுக பாதிக்காது, உன்னுடைய ஆடைகள் அது படுவதனாலையும் உன்னுடைய தொழுகை பாதிக்காது அப்படின்னு ஒரு சட்டத்தை இதுல இருந்து எடுக்க முடியுமா முடியாதா? எடுக்கலாம். நீங்களே சிந்திச்சு ஆமா கரெக்டா இருக்க, ரெண்டு மேட்ச் ஆகுதே. ஆனா ரசூல்லா வந்து சிறுநீருக்கு இதை சொல்லல, காத்து பிரிகிறதுக்கு இதை சொல்லல, ரத்த போக்குக்கு தான் சொன்னார்கள். ரத்த போக்குக்கு சொன்ன அந்த சட்டம் இதுக்கு பொருந்துமா பொருந்தாதா? நல்லா பொருந்தும். காத்து போய்கிட்டே இருக்கிறார் ஒரு ஆளு, போனா போயிட்டு போய் தொழுதுட்டே, அதனால என்ன இருக்கு? உன் கண்ட்ரோல்ல உள்ளவனுக்கு சட்டம் போட்டா கண்ட்ரோல் இல்லாதவனுக்கு அதே சட்டத்தை போட முடியுமா?
அல்லாஹ் சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா, எந்த ஆத்மாவையும் அதன் சக்திக்கு மீறி அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான் அப்படின்னு இருக்கிறது. அப்ப இதை விளங்கிக்கிறோம். அப்ப இதுல என்ன சொல்றோம்? இந்த காற்று பிரிஞ்சுக்கிட்டே ஒருத்தருக்கு இருந்தால் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒழு செய்யணும். லோகருக்கு ஒழு செஞ்சிடணும், தொழுதுகிட்டே இருக்கணும், போய்கிட்டே இருக்கணும், அதை பத்தி கவலை இல்லை. அசர் வந்துருச்சுன்னு சொன்னா மறுபடியும் இருக்கா ஒழு செஞ்சுக்கணும், மகரிபு வந்தால் மறுபடியும் ஒழு செஞ்சுக்கணும், போறதை பத்தி கவலை இல்லை. இந்த சட்டம் இதான் கியாஸ் விளங்குதா? கியாஸ் விளங்குதா? கியாஸ்ன்னு சொன்னா ஒண்ணுல இருந்து இன்னொன்னு விளங்குறதுக்கு பேர் கியாஸ். அதே மாதிரி ஒரு hadhees பாருங்களேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அரபுகள்ட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சு. இப்ப அந்த பழக்கம் இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த பழக்கம் இருந்துச்சு. என்ன பழக்கம்னு கேட்டா, உடம்புல நல்லா திம்பாங்க அரபிகள், வந்து நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிடாட்டா கூடங்க உலகத்துல அல்லாஹ் படைச்சிக்கிற உணவுலையே ரொம்ப கலோரி உள்ளது பேரிச்சம்பழம் தான். அல்லாஹ் படைச்சிருக்கிற எந்த உணவை எடுத்துக்கொண்டாலும் அதிகமான கலோரி, ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான கலோரி ரெண்டு பேரிச்சம்பழத்துல கிடைச்சு போயிடும். மத்தெல்லாம் சும்மா பழத்தை நறுக்கிறதுக்குள்ளதான். ரெண்டு சாப்பிட்டு சாவாம இருக்கலாம். அதனால சஹாபாக்கள் சாவாம இருந்தாங்க, யுத்தத்துக்கெல்லாம் போனாங்க. அது எப்படி சாப்பிட்டு இருந்தாங்கன்னு கேட்க முடியாது. ரெண்டு தக்காளி பழத்தை சாப்பிட்டு வாழ முடியாது, ரெண்டு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வாழ முடியும். தேவையான கலோரி அந்த சக்திகள் எல்லாம் அந்த ரெண்டு பேரிச்சம்பழத்துல கிடைச்சு போயிடுது. அப்ப நல்லா சாப்பிட்டு இனிமா ரசூல்லா தான் ஏழ்மையா இருந்தாங்களே தவிர அரபுகள் நல்லா தான் இருந்தானுவோ. இந்த சாப்பாட்டு விஷயத்துல அவனை அடிக்க ஆள் கிடையாது. அந்த கிளைமேட்டுக்கும் அந்த அந்த இதுக்கும் சரியா வந்துருது. நம்ம தின்னோம்னா என்ன எல்லாம் பிரஷர் ஆயிருப்பாங்க, அதுவும் வரமாட்டேங்குது அவங்களுக்கு. அது மாதிரி இருக்கு பாருங்களேன். அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த காலத்துல இந்த மண்டையில நடுப்பகுதியில இந்த குழந்தையா இருக்கும்போது நீங்க பார்த்திருப்பீங்க. குழந்தையா இருக்கும்போது அந்த மண்டை ஓட்டுல அப்படி போய் போயிட்டு வரும். இப்ப நமக்கு நல்லா உறுதியாயிரும். சின்ன குழந்தைகள் பாத்தீங்கன்னா நடு உச்சியில அந்த ஓடு வந்து மென்மையா இருக்கும், மற்ற பகுதிகளை விட மென்மையா இருக்கும். விரல கொண்டு அமுக்கணும்னா அப்படி உள்ள பள்ளம் உழுவ முடியும். பள்ளம் உழுவாமே பார்த்தால கூட தெரியும், இப்படி துடிக்கிறது தெரியுமா? அந்த இடத்த பாயிண்ட கரெக்டா பண்ணி ஒரு ஊசி மாதிரி வச்சு கொம்பு மாதிரி ஒல்லிசா வச்சு ஒரு ஓட்டையை போட்டு என்ன செய்வாங்க, இப்படி உறிஞ்சுவாங்க லேசா. உறிஞ்ச மூளை வந்துடும். அப்படி உறிஞ்ச மாட்டாங்க, மெதுவா உறிஞ்சி அந்த ரத்தத்தை கொஞ்சம் குறைப்பாங்க. ஒரு 200 மில்லி எடுத்து கீழே ஊத்திடுவாங்க. ரத்தம் அதிகமா போனா பிரஷர் ஆயிரும்னு சொல்லி ரத்தத்தை குறைக்கிறதுக்காக வேண்டி இப்படி ஒரு வேலையை செய்வாங்க. அந்த ரத்தம் அதிகமான ரத்தம் கொஞ்சம் வெளிப்பட்டவுடனே அப்படியே ஒரு ராகத்தா இருக்கும், சுகமா இருக்கும் என்று ஒரு நம்பிக்கை அன்னைக்கு இருந்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. இந்த நம்பிக்கை அடிப்படையில் அவங்களும் செஞ்சிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த ரத்தத்தை வந்து வெளியேற்றுறது. உடலில் எக்ஸ்ட்ராவாக நம்மள்ட்ட இருக்கிறதுக்கு ரத்தம் பத்த மாட்டேங்குது, அவங்க திங்கிற தீனுக்கு வந்து ரத்தம் கொடுக்க வெளியேற்றலாம், வெளியேற்றுற அளவுக்கு இருக்கும். அப்ப வெளியேற்றுற வேலையை வந்து அவங்க செய்வாங்க. அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்கிறது hadheesல கிடைக்குது. அதில் பிரச்சனை. அது எப்ப செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, இஹ்தஜம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ சாயிமுன், நோன்பு வைத்துக் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தத்தை அது மாதிரி வெளியேற்றி இருக்கிறார்கள். அப்ப ரத்தம் வெளியேறுவதனால நோன்பு முறியலன்னு விளங்கிட்டோம். இந்த ஒரு கொம்பு வச்சு உறிஞ்சி எடுக்கிறதுனால.
இப்போ ஒரு ஆளுக்கு ஆஸ்பத்திரியில் அவசரமா சேர்த்தாச்சு, ரத்தம் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்ப நம்ம நோம்பாளி, அதுக்காக நீங்க யோசிக்க வேண்டியதில்லை. நோம்பாளியா இருந்து கொண்டே நீங்க போகலாம். உங்களிடமிருந்து கையில ஒரு ரத்தத்தை கொஞ்சம் எடுப்பாங்க, நீங்க வாட்டு கொடுக்கலாம், உங்க நோம்புக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை அதுல இருந்து எடுக்கலாம். இப்ப நேரடியா ரத்தம் கொடுக்கறதுன்னு வரல, ரத்தத்தை வெளியேற்றிருக்கிறாங்களா இல்லையா? அதே தானே இப்போ நடக்குது. மண்டையில வெளியேறது கையில வெளியேறது, அவ்வளவுதானே. தலையிலிருந்து வெளியேறதுக்கு பதிலாக என்ன பண்ணுது? கையிலிருந்து வேற உறுப்புகள்ல இருந்து வெளியேறுகிறது. அப்ப ரத்தத்தை வந்து வெளியேற்றுவது நம்முடைய ரசூலுல்லாஹ்வுடைய நோன்பை பாதிக்கவில்லை என்றால் இந்த நவீன காலத்துல வந்து நீங்கள் ரத்தம் கொடுப்பது பாதிக்குமா? இதான் சொல்லுங்க உங்களுக்கு. இந்த ரத்த தானம் இருக்குல்ல ரமலான்ல கூட. ஆனா ஒரு விஷயம் இருக்குது, நம்மெல்லாம் ரமலான்ல நோன்பு வச்சு ரத்தம் கொடுத்தோம்னா டயர்டாயிரும். அவங்களுக்கு தாங்கும், அரபுகளுக்கு என்ன செய்யும்? தாங்கும். நம்ம நாட்டுல எல்லாம் சக்க தானே. சோறு சாப்பிடுறோமே, அரிசி மாதிரி சத்து குறைந்த ஒரு உணவு உலகத்துல எதுவுமே கிடையாது. கோதுமை திங்கிறவங்க நல்லா இருப்பான். அந்த உணவுகள்ல ரொம்ப குறைந்த சத்து உள்ளது எது? இந்த அரிசி தான். அதை உமியை எடுத்துப்பட்டு உமியோட பார்த்தீங்கன்னா சத்து கூட. அப்படி நல்லாவே சாப்பிட்டீங்கன்னு வைங்க, அது ஓகே. அப்படி சாப்பிட முடியாது, அடைச்சிக்கிறோம். நம்ம அரிசியில ஒண்ணுமே கிடையாதுங்கிறாங்க. ஒரு சத்து பெரிய சத்துலாம் கிடையாது. அதனால வந்து இந்த இந்த உணவை கொண்டு அப்படிலாம் செய்ய முடியல. அப்படி ஒரு நிலையில பலவீனம் வரும் நீங்க விட்டால் அது ஒரு விஷயம். ஒருத்தனுக்கு தாக்கத்திற்கு சக்தி இருக்குது, கொடுத்து போற உங்களுக்கு என்ன நோம்பு முடியாது. வழங்குதா கியாஸ் வழங்குதா? கியாஸ் என்று சொன்னா ஒன்றிலிருந்து அந்த காரண காரியத்தை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இன்னொன்றை விளங்குறது. சம்பந்தம் இல்லாத விளங்கிடக்கூடாது. ரத்தத்தை வெளியேற்றுறதுக்கு உள்ளதை வந்து உள்ளே ஏற்றுறதுக்கு உரியதா அதுக்கு ஆதாரமா காட்டிடக்கூடாது. அப்படி பல விஷயங்களை வந்து நீங்க வேறுபடுத்தி அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் கியாஸ். கியாஸ் வழங்குதா உங்களுக்கு? இந்த கியாஸ்ல வந்து இன்னும் தெளிவாக டிஃபரெண்டா புரிந்து கொள்வதற்காக சொல்றதா இருந்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இரவுல நீங்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது இரவுல தூங்க போறீங்க, விளக்குகளை அணைத்து விடுங்கள் சொன்னாங்க. இரவுல நீங்க படுக்க போனீங்கன்னா விளக்கை அணைத்து விடுங்கள்னு சொல்லிட்டாங்க. விளக்கு அணைச்சிருங்கன்னா என்ன அர்த்தம்? இது மட்டும் சொல்லியிருந்தாங்கன்னு வைங்க, டீப் லைட்டும் போடக்கூடாது தூங்கும் போது, 0 வாட் லாம்பும் போடக்கூடாது, வந்து எந்த விதமான விளக்குகளும் வைக்கக்கூடாது அப்படின்னு வந்துரும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, விளக்கை அணைத்து விடுங்கள் என்று சொல்லிட்டு ஒரு காரணத்தையும் சொன்னாங்க. என்ன காரணம் சொன்னாங்க? நீங்கள் அணைக்கவில்லை என்று சொன்னால் எலி இருக்குதுல, அது வந்து அந்த திரியை இழுத்துக்கிட்டு போய் ஊட்டையை கொளுத்தி விட்டுவிடும். விளக்கை வந்து கொளுத்தி வச்சுட்டு தூங்குனீங்கன்னா எலி என்ன செய்யும்னா, எலி மண்ணெண்ணெய் விளக்குன்னா எலி கிட்ட வராது, மண்ணெண்ணெய் வாடை பிடிக்காது. அந்த காலத்துல மண்ணெண்ணெய் எல்லாம் கண்டுபிடிக்கல. அந்த காலத்துல விளக்கு எரிக்கிறதா இருந்தா நம்ம நாட்டுல விளக்கெண்ணெய் ஊத்துவான். அந்த நாட்டுல வந்து ஆலிவ் ஆயில், ஆலிவ் ஆயில்னா என்னது?
ஜெய்தூன் எண்ணெய்ங்கிறான்ல, அந்த ஜெய்தூன் எண்ணெயை ஊத்தி என்ன செய்வான் அவன்? விளக்கு எரிப்பான். அந்த எண்ணெயோட ருசிக்கா போய் இந்த பக்கம் கடிக்கும். கடிச்சு யாராவது வந்து நடமாட்டாங்கன்னு இழுத்துட்டு ஓடும். அந்த பக்கம் நெருப்பு, இந்த பக்கம் திரியா இருக்கும். போய் இழுத்து விட்டு கூரை கீரை பறந்துச்சுன்னா மொத்த குடிசை வந்து நாசமா போயிடும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த எலிகள் வந்து திரியை இழுத்து கொண்டு போய் வீடுகளை எரிச்சு விட்டுரும், அதனால் விளக்குகளை அணைத்து விடுங்கள். நாங்க இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு நீங்க இப்ப லேட்டஸ்டா உள்ள லாம்பு இருக்கு பாருங்க, இதை அணைக்க தேவையில்லைன்னு முடிவெடுக்கலாம். விளக்கு அணைங்கன்னு சொன்னாங்க, வெளிச்சத்துல படுக்க கூடாதுன்னு அணைக்க சொன்னாங்க, அதுக்கு அணைக்க சொல்லல. எதுக்கு அணைக்க சொன்னாங்க? அதனால் ஏற்படுகிற ஒரு பாதிப்பில் இருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள் சொன்னாங்க. இப்ப நைட் லாம்பு போட்டு படுத்தா எலி இழுத்துட்டு போயிருமா? அதனால வீடு எரிஞ்சிருமா? டீப் லைட்டை போட்டு படுத்து தூங்குறோம், டீப் லைட் இழுத்துட்டு போய் கொளுத்தி விட்டுருமா எலி? ஏற்படாது. அப்ப நம்ம இதுல இருந்து என்ன வழங்கலாம்? இந்த விளக்கு போட்டுக்கலாம்னு வழங்கலாம். விளக்கு அணையுங்கள் என்ற ஹதீஸ்ல இருந்து அணைக்காதீங்கிற சட்டத்தை எடுக்கிறோம் பாருங்க. விளக்கு அணையுங்கள்ங்கிற hadhees அணைக்க தேவையில்லைன்னு கூட அதுல சட்டம் எடுக்கலாம். ஏன் சட்டம் எடுக்கலாம்? அணையுங்கள் என்பதற்கு ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காரணம் நம்மளா கண்டுபிடிச்ச காரணம் இல்லை, அல்லாஹ்வுடைய ரசூலே தங்கள் வாயினால் சொன்ன ஒரு காரணம். அதுல இருந்து எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு நச்சா, இதுல இருந்து எடுக்கிற வேற சட்டம் இருக்கு பாருங்க. இப்ப வந்து எலி இழுத்துக்கிட்டு போய் என்ன பண்ணிடும்? கொளுத்தி விட்டுரும் சொன்னாங்க. இப்ப ராத்திரில படுக்க போகும்போது உங்கள் கேஸ் அடுப்புகளை எல்லாம் நீங்கள் ஒழுங்காக கலட்டி அதை வந்து ஆஃப் பண்ணி விட்டு தூங்குங்கள். இது மார்க்க சட்டம் என்று நான் இப்ப சொல்ல முடியும். நீங்க சொல்லலாம், அது எங்க இருக்கு கேஸ் அடுப்பு? ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்சா? சிலிண்டர் வச்சிருந்தாங்களா? சிலிண்டரை மூட சொல்லி ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நீங்க கேட்க இயலாது. சிலிண்டரை மூட சொல்லாட்டாலும் தீப்பிடித்து எரிவதற்குரிய அந்த காரணங்கள் இருந்தால் அதை சரி பண்ணி கொள்ளுங்கள். இதுல வருமா இல்லையா? எலி இழுத்து கொண்டு போய் கொளுத்திருங்கிற வார்த்தையில இருந்து என்ன வழங்கலாம்? எதுல எல்லாம் உங்களுக்கு ஆபத்து ஏற்படுமோ தூங்கும் பொழுது தீயினால் என்னென்ன கேடுகள் வருமோ அதுகளெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறங்க. நீங்க அடுப்புல வந்து விறகு வச்சு எரிக்கக்கூடியவர்களாக இருந்தீர்களே ஆனால் அந்த விறகுல ஒரு கங்கு கூட இல்லாமல் அணைத்து விட்டு படுத்து தூங்குங்கள் சொல்லலாம்ல. அதுக்கு ரசூலுல்லாஹ் விளக்குக்கு தான் சொன்னாங்க. விளக்குக்கு சொன்ன அந்த ஹதீஸை வைத்துக் கொண்டு உன்னுடைய சிலிண்டரை ஆஃப் பண்ணு என்று சொல்லலாமா இல்லையா? அடுப்புல தண்ணியை ஊத்தி போட்டு படுன்னு சொல்லி சொல்லலாமா இல்லையா? அது மாதிரி ஒருத்தன் வந்து பத்தி கொளுத்தி வச்சிருக்கிறான், அல்லது டாட்டாய்ஸ் கொசுவர்த்தி வச்சிருக்கிறான். அடே, இந்த கொசுவர்த்தி வைக்கும் பொழுது பக்கத்துல தலையாணி அதெல்லாம் இல்லாம நல்லா ஓரஞ்சாரமா பார்த்து கீழே உள்ள ஒரு மாதிரி பண்றா, பெட்ஷீட்டுக்கு மேல பட்டி பண்றாடா, அதுல உளுந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்யும்? அது புகஞ்சு அப்படி தீ பிடிச்சிக்கிறோம்டான்னு சொல்லலாம்ல. அதுக்கு ஆதாரமா இந்த ஹதீஸை காட்டலாம்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, எலி இழுத்து போய் கொளுத்தி விட்டுரும்டாங்க.
டாடா ஏசுக்கு பத்தி வைக்கலாம், இது மேல வைக்கலாமா? வைக்க கூடாது. பலகை மேல வைக்க கூடாது. ஏன் வைக்க கூடாது? அது மேலேயே இருந்துதான் புகையும் என்று எந்த கேரண்டியும் கிடையாது. மேலே இருந்துகிட்டு ஸ்டாண்ட்ல இருந்து புகையிறது ஒடிஞ்சு உழுவவும் செய்யும். ஒடிஞ்சு உளுந்துச்சுன்னு சொன்னா, அந்த கங்கு இதுல பட்டுச்சுன்னு சொன்னா, நல்லா காஞ்சி இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் நமக்கு சரியான முறையில் இல்லைன்னு சொன்னா பத்திக்கிறோம். அதுக்குள்ள ஒரு கம்பளமோ பெட்ஷீட்டோ தலையானையோ இருக்குது, அதுக்கு மேல வைக்கிறீங்க, புகையே உளுந்து சாம்பலே உளுந்துகிட்டு சொல்ல முடியுமா? மத்தியே உழுவும். அப்ப என்ன பண்றது? நீங்கள் அந்த கொசுவத்தி வைத்தீர்களே ஆனால் கீழே ஒரு அலுமினிய தட்டை வைத்துக் கொள்ளுங்கள் என்று நான் இப்ப உங்களுக்கு சட்டம் சொல்லலாம். அலுமினிய தட்டா கொசுவத்தி ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்சான்னு கேட்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் காலத்துல இந்த டாடா ஏஸ்லாம் வந்துருச்சான்னு கேட்க முடியுமா? நான் இப்ப சொல்லலாம். ஏன் சொல்றேன்னு கேட்டா, இந்த வழங்குல மூளை இருந்து வழங்கிக்கிறோம்ல, மூளை இருக்கிற யாருக்கும் இது ஒரு நான் கேட்கறது தனி ஆதாரமா? இது கியாசுன்னு தனியா பிரிக்கணுமாங்கிறேன். ஆனா ஒண்ணுல இருந்து ஒண்ணு எல்லாரும் அவன் வழங்கிட்டு போயிருவானுங்க. இது மக்களை ஏமாத்துற மூணாவது ஆதாரமா இஜ்மா ஒண்ணு இருக்குதான், கியாஸ் ஒண்ணு இருக்குதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு சந்தர்ப்பத்தை பாருங்க, ஒரு hadheesல இருந்துங்க நூத்துக்கணக்கான சட்டங்கள் இன்னைக்கு வழங்கலாம். ஏன் நல்லா விளங்குன? இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் இல்லையா? எதனால இந்த விவகாரம் வருதுன்னு கேட்டா, இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்றால் இன்னைக்கு என்ன நடக்கும் என்ற இம்ப்ரூவ்மெண்ட் அவனுக்கு தெரியுமா தெரியாதா? ரசூலுல்லாஹ் காலத்தில் உள்ளது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சால் அவன் இறைவன் இல்லை. இன்றைக்கு என்ன நிலைமை என்பதையும் அவன் அறிந்திருக்க வேண்டும். உனக்கு உள்ள சட்டத்தை அவன் சொல்ல வேண்டும். உனக்கு உள்ள சட்டத்தை உனக்குரிய வார்த்தையில் சொல்லி இருந்தால் அவனுக்கு புரியாது. உனக்கு உள்ள இன்றைய நவீன கண்டுபிடிப்புகளை உனக்கு உள்ள பாஷையில சொன்னாங்கன்னு வைங்க, அந்த காலத்து மக்களுக்கு வழங்கி இருக்குமா? வழங்கி இருக்காது. அதே நேரத்தில் சொல்லாம விட்டா உனக்கு சட்டம் தெரியாம போயிடும். இதுக்கு நான் என்ன செய்து தடுமாறுவேன். உனக்கும் தெரியணும் அவனுக்கும் தெரியணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு தகுந்த மாதிரி வார்த்தை அப்படி செலக்ட் பண்ணி தூக்கி போட்டுருவான்ல. அவன் காலத்துல நேரடியா வழங்கிட்டு போயிருவான், உன் காலத்துல உள்ள நுழைஞ்சிட்டு போய் வழங்குவேன். பாயிண்ட் வழங்குதா? இப்படி இன்னொரு உதாரணம். ஏன்னா சில உதாரணங்களை வைத்தா தான் உங்களுக்கு நல்லா புரியும். நீங்களே கியாஸ் பண்ணக்கூடிய ஆளா ஆயிடுவீங்க. இனிமே நான் சொன்ன hadhees மட்டும் இல்ல, இதுல இருந்து என்னென்னலாம் விளங்கலாம்னு சொல்லி என்ன செய்யலாம், நீங்களே ஆராய்ச்சி பண்ணிட்டு போயிருவீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யக்லில் காலி ஹீன யக்லி வஹுவ கல்பான். ஒரு நீதிபதி இருக்கிறார், ஒரு ஜமாத் தலைவர் கேஸ் விசாரிக்கிறார். விசாரிக்கக்கூடிய நேரத்தில் அவர் கோபமா இருக்காருன்னு வைங்க, கோபத்துல இருந்த பொண்டாட்டி சண்டை போட்டு உட்கார்ந்திருக்கார், சரியான ஆத்திரத்தில் இருக்கிறார். அல்ல பையன் ஏதோ கேஸ்ல மாட்டிக்கிட்டான், ஆத்திரத்துக்கு உட்கார்றாரு. இவர் தீர்ப்பு வழங்கினா எந்த லட்சணத்தில் இருக்கு? ரெண்டு பேரும் கேஸ் கொண்டு வர்றாங்க, ஒன்னோட ஒண்ணு பண்ணிட்டான்னு வைங்க, நிரபராதி குற்றவாளி ஆயிரும், குற்றவாளி நிரபராதி ஆயிருவான் இல்லையா? அப்ப ஒரு கேஸுக்கு தீர்ப்பளிக்கிறவர் எப்படி இருக்கணும்னு கேட்டா ஃப்ரீ மைண்டா இருக்கணும். அவர் மூளை வந்து ஃப்ரீயா இருக்கணும், எந்த விதமான டென்ஷனும் இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு தீர்ப்பளிக்கக்கூடிய எவராக இருந்தாலும் அவர் கோபம் அறையானால் அவர் தீர்ப்பு எழுதக்கூடாது, ஒத்தி வச்சிடணும், தள்ளி வச்சுட்டு போயிடணும், நார்மலுக்கு வந்து தான் எழுதணும் என்று சொன்னார்கள். இந்த ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு நூத்துக்கணக்கான சட்டங்களை எழுதலாம். ஒரு மனிதன், ஒரு நீதிபதி இருக்கார், 2 லிட்டர் தண்ணி குடிச்சிருந்தார், பயங்கரமா சிறுநீர் கழிக்கணும் போல இருக்குது. உட்கார்ந்தார், சீட்ல உட்கார்றாரு. உட்கார்ந்தா என்ன செய்யுது? அவரை மிஞ்சுது அது பாட்டுக்கு. பழமொழி சொல்லுவாங்களா, ஆத்திரத்தை அடக்கினாலும் மூத்திரத்தை அடக்க இல்லாதுமாங்க. ஆத்திரத்தை யாச்சும் கொஞ்சம் அடக்கிக்கலாம், கோபத்தை. இது அடக்க இயலுமா? இது ஒரு அளவுக்கு தான். அந்த பைய நிறையிற வரைக்கும் தான் அடக்க இயலும். அந்த சிறுநீர் பைய இருக்க அது நிறையிற வரைக்கும் உங்க கண்ட்ரோல். நிறைஞ்சி வெளி டீப்பளையும் முட்டிக்கிட்டு நினைச்சுட்டு வைங்க, உங்க கண்ட்ரோல் கிடையாது. அப்புறமேலு நம்மளை மிஞ்சிடாது. அப்ப என்ன ஆகும்? அந்த நேரத்தில் அவனுக்கு வந்து இவன் எந்த வக்கீல் என்ன சொல்றான், அந்த வக்கீல் என்ன சொல்றான், சாட்சி என்ன சொல்றான், ஒரு இலம் அவனுக்கு வழங்காது. அவன் இங்கதான் நிப்பான். கடைசியில தீர்ப்பளிச்சா என்ன ஆகுறது? ரெண்டு பேரும் லைஃப் வீணா போயிடும். அப்ப நாம சொல்றோம், நீ மூத்திரத்தை அடக்கி கொண்டு தீர்ப்பளிக்க கூடாதுடா, மார்க்கம் சொல்லுன்னு சொல்லலாம். அப்படி hadhees இருக்கான்னு கேட்க கூடாது. ஆத்திரத்தை அடக்கிக்கிட்டு செய்யக்கூடாதுன்னு இருக்கலாம், அதான் மூத்திரத்துக்கும். hadhees கேட்டா என்ன சொல்லுவோம்? கோபமா இருக்கும்போது தீர்ப்பளிக்காதுன்னு சொன்னாங்கல்லப்பா, ஆத்திரத்தை அடக்கி கொண்டு நீ தீர்ப்பளிக்காதன்னா மூத்திரத்தை அடக்கி கொண்டு தீர்ப்பளிக்காதுன்னு சொல்லலாமே. அது மட்டுமா சொல்லலாம்? சாப்பிடாம வந்துட்டான், உட்கார்ந்தான் சீட்ல. இவன் எப்படி விசாரிப்பான்? ஏதோ கொண்டாடுற கோபம் போல இருக்கு, காலையிலும் சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடல, ஏதோ கோபத்துல 4 மணிக்கு சீட்ல உட்கார்றான். இவன் என்ன கதிக்காவும்?